வணக்கம் மக்களே. செல்லூர் ராஜு அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு எல்லாம் என்ன ஞாபகத்துக்கு வரும்? கோமாளி, தெர்மாக்கோல் விஞ்ஞானி, ஒரு தற்குறி, காரியக்கார கிறுக்கன், இப்படிதானே ஞாபகத்துக்கு வரும். அந்த காரியக்கார கிறுக்கு செல்லூர் ராஜு நம்ம தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பத்தி அவதூறா ட்வீட் போட்டிருக்கிறார். நான் செல்லூர் ராஜை பார்த்து கேட்கிறேன், உன் கட்சியே வந்து குஜராத் மார்வாடி கிட்ட அடமானம் இருக்கு. அங்க எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம கூட கும்பிடு போட்டு தான் கட்சியே நடத்திட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டத்துல இருந்துகிட்டு நீங்க எல்லாம் எங்க தலைவரை பத்தி பேசலாமா? ஏன் செல்லூர் ராஜு? அப்புறம் பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம ராணுவ வீரர்கள் வந்து போரிட்டு சண்டை போட்டு அந்த ஒரு வீர செயலை மதிக்காம அவங்களா சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி ராணுவ வீரர்களை பத்தி கேவலமா பேசுனீங்களே, உங்களுக்கு எல்லாம் அருகதை இருக்கா? முதல்ல ராணுவ வீரர்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க. அப்புறம் இன்னொன்னு என்னது, மூச்சுக்கு 300 தடவை அதிமுக காரன் அதிமுக காரன் பேசுறியே, தமிழ்நாட்டுல ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க வக்கு இல்லாத அண்ணாமலை பேரறிஞர் அண்ணாவை பத்தி அவதூறா தப்பா பேசுனப்ப மூஞ்சியை எங்க கொண்டு போய் வச்சிருந்தீங்க? நீங்க எல்லாம் பேசலாமா? உங்க உடம்புல வந்து ஓடுற ரத்தத்துல வந்து தமிழ் உணர்வுன்னு இருந்துச்சுன்னா அண்ணாவை பத்தி ஒருத்தன் பேசுறான்னா எனக்கு எடுத்து பேசியிருக்கணும்ல. முடிஞ்சா? கிடையாது இல்ல. ஏன்னா கோழை செல்லூர் ராஜுங்கிறவர் ஒரு கோழை கோமாளி, அதனாலதான் பேச முடியல. இந்த லட்சணத்துல நான் வந்து ஜெயலலிதாவே வந்து எதிர்த்து நான் பேசி கேள்வி கேட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு பேட்டியில சமீபத்துல சொல்றீங்களே, ஏன் செல்லூர் ராஜு? அதாவது ஜெயலலிதா அம்மையார் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்க உடம்புல முதுகெலும்புன்னு ஒரு பார்ட் இருந்துச்சா? கிடையாதுல்ல. குனிஞ்சே தானே வாழ்ந்தீங்க நீங்க. பேசலாமா நீங்க இப்ப எங்க தலைவரை பத்தி? அப்புறம் அந்த அம்மையார் மறைந்ததுக்கு அப்புறம் காலையில என்னன்னா அம்மாவுக்கு அப்புறம் எங்களுக்கு எல்லாமே சின்னம்மா தான் அப்படின்னு சொல்லி சசிகலாவை வந்து பாராட்டி பேசுனது. மதியம் என்னடான்னு பார்த்தா டிடிவி சார் தாங்க எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு பேசுன ஆளு. சாயந்தரம் வந்து அம்மாவே எங்களை வந்து பன்னீர்செல்வத்தை தாங்க அடையாளம் காமிச்சாரு, நான் பன்னீர்செல்வத்தை தான் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லி நைட்டு போய் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து அந்த அமைச்சர் பதவிக்காக இப்படி நாக்க வித்து பொழப்பு நடத்துறீங்களே, நீங்கெல்லாம் எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது 1% அருகதனால இருக்கா? ஏன் செல்லூர் ராஜு? மதுரையில மதுரைக்காரன் சொல்றீங்களே, அதாவது தமிழ் தாய் வாழ்த்த இந்த ஜெயேந்திரர் யாரு சங்கராச்சாரியார் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது நான் எந்திரிச்சு நிக்க மாட்டேன் அப்படின்னு தமிழ் தாய் வாழ்த்து அவமதிச்சார் பாருங்க. அன்னைக்கு வந்து எல்லாரும் ஒட்டுமொத்த தமிழ்நாடே ஜெயேந்திரருக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துச்சு. அன்னைக்கு நீங்க வந்து என்ன முட்டு கொடுக்குறீங்க அந்த ஆளுக்கு? அவர் தியானம் பண்ணிட்டு இருந்தாரு, அதனாலதான் வந்து எந்திரிச்சு நிக்கல அப்படின்னு சொல்றீங்களே. சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மதுரையில ஓட்டு வாங்கிட்டு தமிழை ஒருத்தன் இழிவுபடுத்தினப்ப அந்த இடத்துல மண்டிட்டு நின்றீங்களே, நீங்கெல்லாம் பேசலாமா செல்லூர் ராஜு?
தெர்மாக்கோலை விட்டு வைகை நதியில இப்படி விட்ட ஒரு தற்குறி, மதுரையை அசிங்கப்படுத்தின தற்குறி. நீங்கெல்லாம் வந்து அதாவது இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலிருந்து நரேந்திர மோடி வரைக்கும் எதிர்க்கக்கூடிய துணிச்சல் ஆற்றல் மிக்க ஒரு தலைவன். இந்தியாவே இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நரேந்திர மோடிக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு leader, mass leader, charismatic leader, மக்கள் தலைவன். எங்க தலைவரை பத்தி நீங்களாம் பேசுறதுக்கே தகுதியே கிடையாது செல்லூர் ராஜு. நீ இன்னைக்கு இனிமே பாருங்க, கடைசியில நீ இதுவரை இனிமே நீ மதுரையில் நீ வெற்றியை பெற முடியாது வச்சுக்கோங்க. சரியா? நன்றி மக்களே.